அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் கோலையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்றி நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, சென்னையைச் சேர்ந்த தயவு திரு அபிமன்யு ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு 15/11/2024 அன்று அபிமன்யு ஐயா அவர்களுடைய நண்பர் தயவு திரு சண்முகானந்த ஆசிரியர் பூஜை செய்து கொண்டிருக்கிறார். தயவு திரு அபிமன்யு ஐயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் இனிப்பும் வழங்கப்படுகிறது. இன்று அதாவது அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு தர்மசாலைக்கு அன்னதானத்திற்காக தட்டுகளை வாங்கி வழங்குகிறார். அதாவது அன்னதானம் வாங்கும்பொழுது மக்கள் தட்டு இல்லாமல் இலையில் வாங்கி கீழே கொட்டியும் சிந்தியும் வாங்கி செல்வதை தயவு திரு அபிமன்யு ஐயா அவர்கள் வீடியோவில் பார்த்து அவர்கள் மேல் இரக்கப்பட்டு அனைவரும் நல்லபடி உணவு அருந்த வேண்டும் என்பதற்காக தட்டுகளை வாங்கி கொடுத்துள்ளார். இதுவே உயிர் இரக்கம். அடுத்தவர்கள் துன்பப்படும்போது அதை ஓடி வந்து அந்த துன்பத்தை தீர்ப்பவர்களே இரக்கம் உள்ளவர்கள் என்று வள்ளலார் அறிவிக்கிறார். வள்ளலார் வழிபடி திரு ஐயா அவர்கள் நம் தர்மசாலைக்கு அடிக்கடி அன்னதானமும் உழவார பணி அதாவது திருப்பணிக்காகவும் உதவி செய்து வருகிறார். அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோம். அதோடு அவர் முதல் முதலில் எந்த வேலையை ஆரம்பித்து வைத்தாலும் அது வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போன்று முதன் முதலில் இலையில் வாங்க முடியாமல் தவித்து கொண்டிருப்பதை பார்த்து முதல் முதலில் அன்னதானத்திற்காக தட்டு வாங்கி கொடுத்தார். அதை பார்த்து சலக்காம்பட்டியைச் சேர்ந்த நண்பரும் வாங்கி கொடுத்திருக்கிறார். அதோடு சென்னையைச் சேர்ந்த பார்த்திபன் ஐயா அவர்களும் அடிக்கடி நம் தர்மசாலைக்கு உதவி செய்து கொண்டு வருகிறார். அவர்களும் தட்டு வாங்கி கொடுப்பதாக அவருடைய பெற்றோரின் நினைவாக அன்னதானம் வழங்கும்போது அவரும் தட்டு வாங்கி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். இதுபோன்று உங்களால் முடிந்த சிறு சிறு உதவிகளையும் தர்மசாலைக்கு செய்து இறைவன் அருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு தட்டு 45 ரூபாய் வீதம் வாங்கி கொடுத்தார்கள். நீங்களும் உங்களால் முடிந்த அளவிற்கு ஏதாவது ஒரு தர்மசாலைக்காக ஏதாவது ஒரு உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு தட்டு வாங்கி கொடுத்தாலும் சிறப்பு தான், அதுவும் தர்மம்தான். ஆகையினால் தங்களால் முடிந்த சேவைகளை ஆசிரமத்திற்கு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதோ ஐயாவினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இனிப்பு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் பங்கு கொண்டு ஐயா அவர்கள் பல நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும். அவர்களுடைய சன்னதியும் நல்ல மாதிரியாக இருந்து நிறைய சேவைகளை செய்யும் அளவிற்கு அவர்களுக்கு இறைவன் வல்லமையை அளிக்க வேண்டும் என நீங்களும் அவர்களை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.
ஒரு வேளை வயிறு நிறைய சாப்பாடு போட்டோம்னா அந்த சாப்பாட்டுக்காக நாம் செலவு பண்ணுறதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, ஒரு 40 ரூபான்னு சொல்லலாம். ஆனால் அந்த 40 ரூபாய்க்கு நாம் ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து ஒருத்தரை சந்தோஷப்படுத்தின பிறகு அது என்னவா திரும்ப நமக்கு வருது? என்னவா வருது? புண்ணியமா வருது. நல்ல வார்த்தைகளையே அவ்வளோ மெதுவாக சொல்றீங்க. என்னவா வருது? புண்ணியமா வருது. ஆனால் அந்த புண்ணியத்துக்கு மதிப்பு எவ்வளோ தெரியுமா? நாம் கொடுத்த உணவுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. நாம் ஒரு உணவு பொட்டலத்தை கொடுத்தோம்னா அந்த உணவுக்கு மதிப்பு இருக்கு, 40 ரூபான்னு. ஆனால் அந்த உணவை உண்டவர் மகிழ்ச்சி அடையும் போது அதனால் வரக்கூடிய அந்த ஆசீர்வாதம், அதனால் வரக்கூடிய புண்ணியம் இருக்கே, அதுக்கு மதிப்பே இல்லை. உலகத்தில் உணவு எங்கே வேணும்னாலும் கிடைக்கும். உலகத்தில் நிறைய கடைகள் இருக்கு அதுக்கு. ஆனால் புண்ணியத்துக்கு உலகத்தில் இதுவரைக்கும் எந்த கடையும் கிடையாது. எங்கேயாவது போய் 1/4 கிலோ புண்ணியம் வாங்க முடியுமா? எங்கனா இருக்கா?
உலகத்துல எங்கேயாவது போயிட்டு எனக்கு ஒரு அரை கிலோ புண்ணியம் கொடுங்க, கிடைக்கவே கிடைக்காது. புண்ணியம் ஒரே ஒரு வழியில தான் வரும். அது என்ன வழியினால், நல்லது செய்யறதாலே மட்டும்தான் புண்ணியம் வரும்.
எலி ஒன்று வைர வியாபாரி வீட்டிலிருந்த ஒரு வைரத்தை விழுங்கிவிட்டது. மிகவும் விலை உயர்ந்த வைரம் அது. வியாபாரி எலி பிடிப்பவனை பார்த்து எப்படியாவது அந்த எலியை ஷூட் செய்து வயிற்றில் இருக்கும் வைரத்தை எடுக்க உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். எலி பிடிப்பவனும் தன்னுடைய துப்பாக்கியுடன் வந்துவிட்டான். எலியை கொல்வதற்காக அவன் முயற்சி செய்து கொண்டிருந்தான். அப்போது எலி அங்கே இங்கே என்று போக்கு காட்டி ஓடியதில் திடீரென்று நூற்றுக்கணக்கான சக எலிகள் ஒன்று கூடிவிட்டன. அந்த நூற்றுக்கணக்கான எலிகளுக்கிடையே அந்த வைர மோதிரம் விழுங்கிய எலி மட்டும் அந்த எலி கூட்டத்தோடு சேராமல் ஒதுங்கி தனித்தே நின்றிருந்தது. எலி பிடிப்பவனுக்கு அது வசதியாக போய்விட்டது. சரியாக குறிப்பார்த்து அந்த எலியை டுமீல் என்று சுட்டான். எலி ஸ்பாட் அவுட்.